அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போறது, இந்த தேவதையோட பெயரை சொன்னீங்கன்னா திடீர் பணவரவும் செல்வமும் ஏற்பட ஆரம்பிக்கும். அதே போல வாழ்க்கையில மிகப்பெரிய அளவு முன்னேற்றமும் ஏற்படும். இதை நாங்க முயற்சி பண்ணி எங்களுக்கு வெற்றி கிடைச்சது. எங்களுக்கு வெற்றி கிடைச்சனால நாங்க வீடியோ கொடுக்குறோம். நீங்களும் பண்ணுங்க, எங்களுக்கு கிடைச்ச அளவுக்கு உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனா இதை நீங்க நம்பிக்கையோட செய்து பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். உங்களோட வாழ்க்கையில முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இதுல நீங்க பெருசா எதுவும் பண்ண போறதில்ல. காலையில எந்திரிச்ச உடனே இந்த தேவதையோட பெயரை சொல்லுவீங்க. நம்ம வந்து பாத்தீங்கன்னா யோகினி 64 கேள்விப்பட்டிருப்போம். அந்த 64 வகை யோகினில வந்து பாத்தீங்கன்னா தாக்ஷா வகை யோகினி இருக்கிறாங்க. தாக்ஷா யோகினி வந்து பாத்தீங்கன்னா மொத்தமா 8 வகையான தாக்ஷா யோகினி இருக்கிறாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு யோகினிக்குமே ஒரு கால அளவுகளும் அதற்கான பலன்களும் மாறும். முதலாவது வந்து பாத்தீங்கன்னா மங்கள தாக்ஷான்னு சொல்லுவோம். இதோட கால அளவுகள் வந்து பாத்தீங்கன்னா இந்த தாக்ஷாவை நீங்க ஒரு வருடம் நீங்க வேண்டிட்டு வரும்போது உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய கெட்ட உணர்வுகள் உங்களை விட்டு நீங்க ஆரம்பிக்கும். அதே போல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிலவோட, அதாவது சந்திர பகவானோட அருள் முழுமையா உங்களுக்கு கிடைக்கும். அதே போல நீங்க மிகப்பெரிய அளவு வெற்றி பர்சனாகவும் ஒரு அமைதியான ஒரு நிலையில் இருக்கும். பிசினஸ்ல நான் நல்லா வரணும், அதே போல ஜாப்ல நல்லா வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மங்கள தாக்ஷாங்கிற வார்த்தையை நம்ம தினமும் காலையில எழுந்த உடனே சொன்னீங்கன்னா மிகப்பெரிய அளவு முன்னேற்றம் கிடைக்கும். ஒரு வருடம் சொல்லணும். அடுத்து நம்ம பார்க்க போறது பிங்கள தாக்ஷா. பிங்கள தாக்ஷாங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அக்ரஸிவான குரோத் உங்களுக்கு கிடைக்கும். இதை நீங்க தொடர்ந்து 2 வருடங்கள் காலையில எழுந்து இதை நீங்க பிரயோகம் பண்ணணும். இதற்கான கால அளவுகள் 2 வருடம். இதோடைய கடவுள் எதுன்னு கேட்டீங்கன்னா சூரிய பகவான். உங்களுடைய ஜாதகத்துல சூரிய பகவான் வீக்கா இருக்கும்போது இந்த பிங்கள தாக்ஷாவை நீங்க வழிபாடு பண்ணீங்கன்னா மிகப்பெரிய அளவு வெற்றி ஏற்பட ஆரம்பிக்கும். இதோட நன்மை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு பணம் வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டே இருக்குமே. இந்த தாக்ஷாவோட வந்து பாத்தீங்கன்னா கால அளவு 2 வருஷம், 2 வருஷத்துக்கு அப்புறம் தான் பணம் வருமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இதை நீங்க டெய்லி சொல்ல சொல்ல சொல்லவே உங்களுக்கு சூரிய பகவானோட அருள் கிடைக்க ஆரம்பித்து கவர்மெண்ட் ஜாப்பு, அதே போல பண வரவுகள் உங்களுக்கு அதிகரிச்சுட்டே வரும். தந்தைக்கு நீங்க முக்கியம் கொடுக்கணும். மூன்றாவது நம்ம பார்க்க போறது என்னன்னா தானிய தாக்ஷா. இதற்கான கால அளவுகள் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு 3 வருடங்கள். இது வந்து ஜூபிட்டர் குறிக்கக்கூடிய ஒன்றா உங்களுக்கு இருக்கும். இது வந்து உங்களுக்கு ஃபேவரா நீங்க நினைக்கக்கூடிய எல்லாமே உங்களுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். சொத்து பிரச்சனை இருக்கிறவங்களா இந்த தாக்ஷாவை தான் வழிபாடு பண்ணும். அதே போல அதிர்ஷ்டத்துக்கும் இந்த தாக்ஷாவை தான் பயன்படுத்துவாங்க. நாலாவதா பார்க்க போறது பிரம்மாரி தாக்ஷா. இந்த பிரம்மாரி தாக்ஷாவுடைய கால அளவுகள் உங்களுக்கே தெரியும் நினைக்கிறேன், 4 ஆண்டுகள். இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய பூமியை குறிப்பிடக்கூடிய ஒன்றாகவும் புதன் பகவானுடைய அருள் கிடைக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். இந்த தாக்ஷாக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க 4 ஆண்டுகள் கண்டிப்பா நீங்க பண்ணி ஆகணும். அப்படி பண்ணும்போது உங்களோட நீங்க மட்டும் இல்ல உங்க குடும்பமே மிகப்பெரிய அளவு முன்னேற்றத்தை ஏற்படுத்த ஆரம்பிக்கும். வாழ்க்கையில இருக்கக்கூடிய இன்னல்கள் கஷ்டங்கள் நீங்க ஆரம்பிக்கும். தடைகள் எல்லாமே போய் குடும்பமே மிகப்பெரிய அளவு முன்னேற்றம் கிடைக்கும். சக்சஸ் சக்சஸ் சக்சஸ்னு வரும். அதே போல வெளிநாடு செல்லணும்னு நினைக்கிறவங்களாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரம்மாரி தாக்ஷா தான் வழிபாடு பண்ணும். அதே போல வந்து பத்ரிகா தாக்ஷா இருக்கு. இதுக்கு வந்து 5 ஆண்டுகள். இந்த தாக்ஷா வந்து பாத்தீங்கன்னா நமக்கு அனைத்து கிரகங்களையும் குறிப்பிடக்கூடிய ஒன்றாவே உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். இந்த தாக்ஷாவை வழிபாடு பண்றவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சொல்லிக் கொள்ளக்கூடிய அளவு ஏதாவது ஒரு மிகப்பெரிய அளவு பெயர் புகழ் கிடைக்கும். அதாவது நான் வந்து ஒரு அரசியல மிகப்பெரிய செலிபிரிட்டி ஆகலாம், இல்லை சினிமால செலிபிரிட்டி ஆகலாம். உங்களோட பெயர் புகழ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியப்படுத்துற அளவுக்கு மிகப்பெரிய அளவு வரும். அதே போல உங்களோட ப்ரோக்ரஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா முன்னேற்றம் கிடைக்கும். காதல் பிரச்சனை, குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை, இல்லறத்துல பிரச்சனை இருக்கிறவங்க இதை பயன்படுத்தலாம். ஆறாவது நம்ம பார்க்க போறது உல்கதாக்ஷா. இவங்களுடைய கால அளவுகள் வந்து பார்த்தீங்கன்னா 6 வருடங்கள். இந்த கால அளவுகள் வந்து பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவானுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாவே இருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் வழிபாடை நீங்க மேற்கொள்ளணும். இது எதுக்காகனா முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இதை நீங்க சொல்ல ஆரம்பிக்கும் போது டிப்ரெஷன்ல இருந்து நம்ம வெளியேற ஆரம்பிப்போம். பணம் மிகப்பெரிய அளவு நமக்கு வர ஆரம்பிக்கும். நம்மளோட ஜாதகத்துல சனீஸ்வர பகவான் வலுவா இருந்தார் அப்படின்னா எந்த அளவு கொடுப்பாரோ அது எல்லாமே உங்களுக்கு இந்த தாக்ஷா வழிபாட்டு மூலியமா உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். முன்னேற்றம், முன்னேற்றம், முன்னேற்றம். அடுத்து உங்களுக்கு கெடுதல் மட்டும் நீங்க நினைக்காமல் இருந்தீங்கன்னா வாழ்க்கை ஏணி வச்ச மாதிரி ஏறிட்டே இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போறது சித்தா தாக்ஷா. பேரை வச்சு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கால அளவுகள் வந்து 7 வருடங்கள். உடம்புல இருக்கக்கூடிய ஏதாவது நோய்கள் எதுவாக இருந்தாலுமே நீங்க ஆரம்பிக்கும். அதே போல உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கும் நீங்க ஆரம்பிக்கும். 7 வருடங்கள் தொடர்ந்து நீங்க சொல்லிட்டு வரணும். அதற்குள்ளாரே பலன்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். அடுத்தது கடைசியா நம்ம பார்க்க போறது சங்கடதாக்ஷா. இதோட கால அளவுகள் வந்து பாத்தீங்கன்னா 8 வருடம். ராகுவோட முழு அனுகிரகம் படைத்த ஒன்றாவே இது இருக்குது. இந்த தாக்ஷாவை நீங்க வழிபாடு பண்ணீங்கன்னா திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணவரவு, திடீர் முன்னேற்றம். ஒருத்தவங்களுக்கு யாருக்காவது வந்து பாத்தீங்கன்னா பினான்சியல் லெவலில் மிகப்பெரிய லாஸ் இந்த மாதிரி எது நடந்தாலுமே அதை நிறுத்தக்கூடிய ஒரு சக்தியாக இந்த சங்கடதாக்ஷா இருக்குமே. இப்போ நான் சொன்ன இந்த 8 தாக்ஷால எனக்கு எதாவது சூஸ் பண்ண தெரியலங்கனாலுமே நீங்க தாக்ஷா அப்படிங்கிற இந்த தேவதையோட பெயரை சொன்னாவே போதும், நமக்கு முன்னேற்றம் கிடைக்கும். இதுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, காலையில தூங்கி எழுந்த உடனே வந்து பாத்தீங்கன்னா தாக்ஷாவோட உருவம் கிடையாது. இந்த எச்சனிக்கெல்லாம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் அப்படிங்கிற உருவம் கிடையாது. அதனால இந்த தாக்ஷா வந்து மனதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அம்மனா பாவிச்சு தாக்ஷா அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா மனமுருகி திரும்ப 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 சொல்லிட்டே இருங்க. இதை நீங்க சொல்ல ஆரம்பித்ததுலேருந்து பாருங்களேன், எங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 நாள்லேயே வித்தியாசம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இதை நீங்க எவ்வளவுதான் வேணாலும் சொல்லிட்டு நீங்க உங்க வேலையை பார்க்க ஆரம்பிங்க. கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்க ஆரம்பிக்கும். அதாவது நீங்க பண்ணக்கூடிய வேலையில தடைகள் நீங்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு அதுவே பெரிய லெவல் தெரியும். ஏதாவது கைக்கு பணம் வர வேண்டியது இருந்துச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பண வரவுகள் வரும். உங்களோட வாழ்க்கையில கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றம் கிடைக்க ஆரம்பிக்கும். ஆனால் ஒரு நாளும் சொல்லாமல் விடாதீங்க. நைட்டு தூங்குறப்ப நீங்க சொல்லுங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் சொன்னா நல்லது. ஆனால் காலையில எழுந்த உடனே தாக்ஷா அப்படிங்கிற இந்த யோனியோட பெயரை நீங்க சொல்லிட்டே இருக்கணும். ஒவ்வொரு யோகினிக்குமே எந்த அளவுக்கு சக்தி இருக்கோ அந்த யோகினியோட அருள் நமக்கு முழுமையாக கிடைக்க ஆரம்பிக்கும். இப்போ நான் சொன்ன பெயர்கள் எல்லாமே சான்ஸ்கிரிட் பெயர் தான், நான் இல்லைன்னு சொல்ல வரல. ஏன்னா இது எல்லாமே ரிக் வேதத்தில் குறிப்பிட்டக்கூடிய ஒன்று. அதில் வந்து சான்ஸ்கிரிட்ல தான் கொடுத்துருக்காங்க. இந்த தாக்ஷாவை இப்படிதான் உச்சரிக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. தாக்ஷாவை காலையில எழுந்த உடனே நீங்க சொல்லக்கூடிய முதல் வார்த்தை தாக்ஷாவை இருந்தால் உங்களோட வாழ்க்கையில முன்னேற்றம் கிடைக்கும். வெறும் தாக்ஷா மட்டும் சொல்லுங்க. என்ன எனக்கு பர்டிகுலரா எனக்கு ஏதாவது தேவை இருக்குன்னா இப்போ நான் சொன்ன 8ல உங்களோட தேவைக்கு தகுந்தாற்போல சொல்லிட்டு வாங்க, முன்னேற்றம் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.